எல்லாம் சிறப்பாக நடைபெற்றது. பதிபூஜையுடன் நடைபெற்று முடிந்தது. சனிக்கிழமை காலை சிறப்பு சந்தனக்காப்பு அலங்காரத்துடன் இரண்டாவது அம்மனுக்கு முதலாம் ஆண்டாக அக்னி சட்டி கரகம் நேற்று பவானி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்றது. இன்று மூன்றாம் நாளாக காலை அபிஷேகம் முடிந்து அம்மனுக்கு கூழ்வாற்று நடைபெற்றது. இப்பொழுது இரவு கும்பம் நடைபெறுகின்றது. மாரி என்றால் மழை, மழை என்றால் மாரி. அம்மைக்கெல்லாம் உரியவ தான் பெரிய பாளையத்தா. ஆடி மாதம் என்றாவே 14 வாரம் சொல்லுவாங்க. அந்த 14 வாரமே யாருக்குன்னா ஆங்காங்கே ஒரு ஒரு ஊரில் ஒவ்வொரு மாரி வந்து வேறு வேறு பேரில் இருப்பாள். ஆனால் பேருக்கெல்லாம் பெரியவ எங்கள் பெரிய பாளையத்தா தான், ஆரணி பெரிய பாளையத்தா தான். அவள் வந்து வயசில் பெரியவ, தள்ளாடும் கிழவி. ஆனால் ஏழைக்கு தெய்வம் எங்களை காக்கிறவ, ஏழைக்கு தெய்வம் முத்தளந்தவ, மண்ணளந்தவ, கண்ணனவன் தங்கை, பரமசிவனின் நாயகி ஸ்ரீ ஆரண்யா பவானி பெரிய பாளையத்தா. முதலாம் ஆண்டா நம்ம ஆலயத்தில் அக்னி சட்டி எடுத்திருக்கோம். நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. இது சொல்ல வார்த்தையே இல்லை. தகப்பானார் இல்லாத பல நாட்கள் வலி வருத்தத்துடன் பல வெற்றிகளுடன் கண்ட ஆலயம் மாங்காடு பெரிய பாளையத்து பவானி அம்மன் திருக்கோவில். பல பேருக்கு இங்கே வந்து திருமணமும் குழந்தை வரமும் கேட்கிறத அள்ளித்தரா. பவானி கிட்ட ஒரு சிறப்பு உண்டு, என்ன தெரியுமா? நீங்கள் சிவபெருமாள் கிட்ட போய் என்ன கேட்பீங்க? மன அமைதி கொடு, நிம்மதி கொடு கேட்போம். பெருமாள் கிட்ட போனால் என்ன கேட்போம்? பணத்தை கொடு அப்படின்னு கேட்போம். பிரம்மா கிட்ட போனால் என்ன கேட்போம்? அப்பா ஆயுசு நல்லா கொடுப்பா. ஆஹா, இது மூணுமே ஒரே இடத்துல வச்சிருக்கா. யாருன்னா ஆரணி பெரிய பாளையத்தா. பெரிய பாளையத்தா கும்பிட்ட குடும்பம் பார்த்தீங்கன்னா என்னென்னைக்குமே தலைமுறை தலைமுறையாக வயசானவங்க தான் இருப்பாங்க. மா எனக்கு 80 வயசு ஆகுது, நான் பெரிய பாளையத்தா அப்படி கூப்பிடுவேன். நிறைய கிழவன் கிழவி கிட்ட கேட்டேன், அவ போட்டுருவாமா முத்தன்வாங்க. அந்த மாதிரி அதே மாதிரி குண்டாங்குண்டாவா கூழ் குடிப்பா, குண்டாங்குண்டாவா போனீங்கன்னா வேப்பஞ்சாவில் கொடுப்பாங்க, குண்டாங்குண்டாவா ஆக்கி சாப்பிடுவாங்க. அந்த வேனை பிடிச்சிக்கிட்டு பெரியபாளையம் போயிட்டு வரும்போது ஒரு மனசு அமைதியும் கிடைக்கும். ஐயோ இதோட அடுத்த ஆடி எப்போ வரும் அந்த தாயை பார்க்கறதுக்குன்னு ஏக்கமும் கிடைக்கும். அது போல பெரிய பாளையத்தாவை வணங்கினால் சகல செல்வமும் கிடைக்கும். அவ வந்து சங்கு சக்கர தாரிணி என்றனால சகலமும் கிடைக்கும். பணத்தையும் தன் வசம் அடக்கியிருக்கா, மன நிம்மதியும் தந்திருக்கா. எவ்வளவு வயசானாலும் நம்ம தாய் நம்ம கூட வரப்போறது கிடையாது.
எவ்வளோ வயசானாலும் நம்ம தாய் நம்ம கூட வர முடியாது. அது போல பல பேர் தாய் இல்லாத தகப்பன் இல்லாத 60 வயது ஆனாலும் எனக்கு தாய் ஆரணி பெரிய பாளையத்தா சொன்ன குடும்பம் பல குடும்பம் இருக்குது. அவளை பார்த்து வணங்கினவங்க பல பேர் நோய் அங்கப்பிணியிலிருந்து உடற்கடுபிணியிலிருந்து அகற்றிருக்கா. அந்த அளவுக்கு பெரிய பாளையத்தா. ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, எங்க நான் பெரியபாளையம் போனேன் எனக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டு நம்மளோட பேஜில் கமெண்ட் பண்ணுவாங்க. அது ஏன்னா அவளுடைய சோதனைகள் வேண்டுதல் நிறைவேற்றாத காரணம் தான். இப்பொழுது இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, பெரியபாளையத்தாவை ஆண்டுக்காண்டு வரணிங்க, கோடிங்க, அவளை நாடுங்க, ஏழைப்பால் மக்களை சாப்பிட்ற உணவுக்கு உதவி செய்யுங்க. அவளை நினச்சி பிடிக்கிற ஒவ்வொரு கூழுமே அமுதம். 1000 வீட்டில் கூழு ஊற்றலாம், 1000 வீட்டில் கூழு ஊற்றலாம். ஆனால் ஒரு கோவிலில் ஈமிச்ச கூழுக்காக தான் எடப்பாடி நின்றவர். ஈமிச்ச கூழ் எப்படி இருக்கும்னா கோவிலில் மட்டும் தான் மிக்கும், வீட்டில் பார்த்தீங்கன்னா மிக்காது. ஏன்னா அந்த ஆவேசத்தையும் உஷ்ணத்தையும் நம்மளால் தாங்க முடியாது, அம்மா உஷ்ணத்தையும். அதுக்காக இந்த பெரியபாளையத்தம்மன் கூழ் பிரசாதம் வாங்கி சென்ற அனைத்து மக்களுக்கும் சகல செல்வமும் பவானி தருவார். இப்பொழுது கும்பம், கும்பம்னா என்னதுங்க? பா பெரியபாள் தாயிட்ட போனால் கும்பம் கிடைக்குதா? இந்த ஒரு தாய் வீட்டு சோறு எங்கே கிடைக்கும்னு நினைப்போம். ஆனால் அதை சாப்பிட்டா என்ன நடக்கும்? உடலில் இருக்க நோய் போவோம். என்ன நோய் போவோம்? மாத்திரை மருந்து சாப்பிட தேவையே இல்லை. எதனா முடியாச்சுன்னா அம்மா வேப்பிலை பிச்சு சாப்பிடுமான்னுவாங்க. இப்போல்லாம் அது கிடையாது. ஏன்னா காலம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. பவானியை நாட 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 சகல செல்வமும் நம்மளுக்கு வந்து சேரும். நேற்று ஒரு சிறப்பான நாள், அம்மா அவதரித்த நாள் என்று போன வருஷம் நான் போட்டிருந்தேன் இன்ஸ்டாகிராம் யூடியூப்லேயும். இந்த வருஷம் நிறைய பேர் வந்து ஹாப்பி பர்த்டே போட்டிருந்தாங்க. பட் ஆனால் எனக்கு டைம் இல்லை அதை போடுறதுக்கு. அந்த நாளில் அம்மா வந்து எங்கள் கோவிலில் முதல் முதல் அக்னி சட்டி எடுக்க வழி வகுத்திருக்கானா அது ரொம்ப பெரிய விஷயம். ஊர் மக்கள் அனைவருமே வந்து கும்ப பிரசாதத்தை வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கோவிந்தா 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 கோவிந்தா. நன்றி, வணக்கம்.